SAI. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு பெரிய மிராக்கல் விஷ்ணு சாய்க்கு நடந்தது. இந்த ரோட்டில் சாய்பாபாவோட ஃபோட்டோ சிலை எடுத்து ஒரு வண்டி வரும் இல்லையா, எல்லா ஊருக்கும் வரும். எப்பயுமே அதில் வந்து புருஷன், பொண்டாட்டி, ஒரு குழந்தை, இந்த 3 பேரும் அந்த வண்டியில் இருப்பாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை வருவாங்க நம்ம ஆஃபீஸ் பக்கம் வந்து நம்ம காசு கொடுப்போம். அப்போ அந்த பாப்பாவை பார்க்கும்போதெல்லாம் நான் ஏதாவது நம்ம ஆஃபீஸில் பிஸ்கட் பாக்கெட்டு ஏதாவது சம்திங் இருக்கும், அந்த பாப்பா வருவதுக்காகவே அது இருக்கும். ஏன்னா வீடு இருந்தால் ஸ்நாக்ஸ் இருக்கும், ஆஃபீஸில் ஸ்நாக்ஸ் இருக்கிறது பெரிய விஷயம் தானே. அப்போ வந்து ஃபஸ்ட்டு போன மாதம் அந்த குழந்தை வந்திருக்கும் போது நான் வந்து உள்ள என்னோடய கேபினில் ஒரு மீட்டிங்கில் இருந்தேன். அப்போ விஷ்ணு சாய் கிட்ட காசு கொடுத்தாங்க, வாங்கிட்டு அந்த பாப்பா போயிடுச்சு. வாங்கிட்டு போன பாப்பா, எங்கே அந்த தாடி வச்ச ஒரு அண்ணா இருப்பார், அவர் எங்கே அப்படின்னு. இல்லைம்மா அவர் உள்ள மீட்டிங்கில் இருக்காரு அப்படின்னு விஷ்ணு சொன்னாங்க. திடீர்னு குழந்தையோட குரல் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்தால் அந்த பாப்பா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பாப்பாவை கூப்பிட்டு, ஏம்மா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு 50-50 பிஸ்கட்டு ஒன்று இருந்தது. அதை நாம் கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக அப்படி துள்ளி கொதிச்சுட்டு வாங்கிட்டு போனாங்க. இன்றைக்கே மறுபடியும் அந்த பாப்பா அந்த கோயில் அந்த வண்டி வந்துச்சு நம்ம ஆஃபீஸ்கிட்ட. வழக்கம் போல் விபூதியெல்லாம் கொடுத்த அந்த பாப்பா தான் விஷ்ணுவோட நெத்தியில் அந்த விபூதியை வச்சு வழக்கம் போல் எங்கே அந்த தாடி வச்ச அண்ணாவே காணோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா அவர் கொஞ்சம் வேற ஊரில் இருக்காரு அப்படின்னு. அண்ணா எனக்கு இட்லி வாங்கி தரீங்களா அப்படின்னு உரிமையாக கேட்ட உடனே, ஆஃபீஸில் ஏது இட்லி, பக்கத்தில் ஹோட்டல்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம 4-5 இடம் தள்ளி ஒரு சின்ன ஒரு மெஸ்ஸு இருக்கும். அந்த மெஸ்ஸும் அன்னைக்கு அவர் வரல. ஐயோ இல்லையேம்மா, நான் காசு வேணா தரட்டுமா, வாங்கிக்கிறியா அப்படின்னு விஷ்ணுசாய் கேட்க, இல்லை நான் பரவாயில்ல அப்படின்ன உடனே அந்த நேரத்தில் ஃபோன் வந்து அவரோட ஃபோன், விஷ்ணுசாயோட ஃபோன் வந்து கீழே பொத்துன்னு விழுந்துடுச்சு. ஃபோனை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே தரையில் இருக்கிற ஃபோனை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது பார்த்தா ஒரு சிப்ஸு பாக்கெட்டு ஒன்று பிரிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே. எப்போ வாங்கணும் அப்படின்னு சத்தியமாக இப்போ வரைக்கும் தெரியல. உடனே விஷ்ணு சாய், இந்தாம்மா இந்தாம்மா இந்த சிப்ஸு பாக்கெட்டை நீ சாப்பிடுமா, இந்தாம்மா அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, சிப்ஸுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா அப்படின்னு அந்த சிப்ஸு பாக்கெட்டை வாங்கிட்டு அந்த பாப்பா வந்து போயிட்டாங்க.
ஸோ சாயப்பாவுடைய மிராக்கல் இது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மனசு வராது. அது சின்ன குழந்தைங்க கேட்டால் இல்லைன்னு சொன்னால் நம்ம மனுஷனாக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. அது சாயப்பாவை வணங்கினதுக்கப்புறம் இந்தாம்மா போ அப்படின்னு சொல்லி துரத்துறதும் நம்மளால் முடியாது. நம்ம வீட்டு குழந்தை மாதிரி தான் அந்த குழந்தையும், அப்படிதான் நம்ம பார்க்குறோம். அங்கே ஒரு தர்ம சங்கடத்தை சாயப்பா ஏற்படுத்த விரும்பலை. அந்த மொபைலை கீழே தள்ளுற மாதிரி தள்ளி அந்த ஃபோனை எடுக்கும்போது அந்த சிப்ஸு பாக்கெட்டு கண்ணில் பட்டு அந்த சிப்ஸு பாக்கெட்டை அந்த குழந்தைக்கு கொடுத்து அந்த குழந்தை மறுபடியும் அதே துள்ளி கொதிச்சு போய் நிற்குது. ஸோ சாயப்பா எல்லா விஷயத்துலையும் தன்னோட குழந்தைங்களை டிசப்பாயிண்ட் பண்ணுறதே கிடையாது. என் குழந்தையோட மனசு துடிக்கும் அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாகவே திட்டம் போட்டு அத்தனை வேலைகளையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதுதான் நம்ம சாயப்பா. சாயப்பா பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். அற்புதங்கள் கோடி கணக்கில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட நம்ம சோர்ந்துடக்கூடாது அப்படின்னு நமக்கும் அந்த குழந்தைக்கும், அந்த பாப்பா வந்ததுலேயே அந்த பாப்பாவுக்கும் அதுவும் சோர்ந்துடக்கூடாது அப்படின்னு அதுக்கும் அவர் எப்படி உருகி உருகி அந்த பாசத்தை வெளிப்படுத்துறாரு பாருங்களேன். அவரை நம்புறவங்க அத்தனை பேரும் நிச்சயமா சொல்ற பாக்கியவான்கள், ரொம்ப லக்கி. கடவுள் மேல அவ்வளோ சீக்கிரம் யாரும் நம்ப மாட்டாங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க, ஆனா நாம கும்பிடுற மாதிரி யாரும் கும்பிடல. இதை நான் ரொம்ப பெருமையா சொல்லிப்பேன். நல்ல விஷயத்துக்கு பெருமைப்படுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இது தப்பா இருந்தா சாயப்பா என்ன மன்னிக்கட்டும். எல்லாருக்குமே கடவுள்கிட்ட இதை கூட அதை கூட இருந்தா, ஆனால் நாம கடவுள்கிட்ட என்ன கேட்குறோன்னா எதுவுமே கேட்கல. அன்பை மட்டும் கொடு சாயப்பா என் மேலே, நீ அன்பை மட்டும் வை, வேற எதுவும் வேண்டாம். இதுதான் எல்லாருடைய பிரார்த்தனையுமா இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கலாம், அது போக போக சரியாயிடும். ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். பேசிகிட்டு இருக்கிற நானும் இந்த பிரச்சனை தீரணும் தான் வந்தேன்.
ஆனால் சாயப்பா வந்து பிரச்சனையை தீர்த்து என் வாழ்க்கையை சரி பண்ணதால் என்ன வேண்டுதல் வைக்கிறதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அப்போது அவர்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, என் மேலே எப்பயுமே இரக்கமாக இருக்கணும், என் மேலே எப்பயும் கருணையாக இருக்கணும், என் மேலே பாசமாக இருக்கணும். இதை ஆரம்பத்தில் கேட்டேன், இப்போ கேட்கல, ஆரம்பத்தில் கேட்டேன். இப்போ என்ன கேட்டேன்னா, ஏன் இல்லை என் குடும்பம் எங்கள் மேலே, எங்கள் மேலேன்னா யார்? நாம் எல்லாரும் தான். என்னோட குடும்பம், என் குடும்பத்து மேலே என்னைக்கும் அன்பாயிரு, பாசமாயிரு, என் குடும்பம் என்னைக்கும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக இருக்கணும். என்னோட குடும்பத்துக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் கொடு, மன உறுதியும் கொடு. இப்படிப்பட்ட வேண்டுதல்கள் இதுதான் நமக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஒரு ஒரு அற்புதம் எப்படிப்பட்ட அற்புதங்களா இருக்குது பாருங்க. அன்பே சாயில தினமும் 10 மணிக்கு கொடுக்குற ஆடியோவில் நேற்று நைட்டு கொடுத்த ஒரு மிராக்கிளும் கடன் பற்றி, அது எப்படி அடைச்சாங்க, அந்த கடனை அடைக்கிற போது, அந்த கடன் இருக்கும்போது வந்த கஷ்டம், அந்த கஷ்டம் வந்ததுக்கு காரணமே அடுத்த வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக. இது மாதிரி பகவத்கீதையில் ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. எது நடந்ததோ அது கமெண்ட் பண்ணுங்க அந்த வார்த்தைகளை. ஏன்னா நம்ம நிறைய பேர் அதை வந்து ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி கன்னத்தில் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக பண்ணிட்டு நம்ம படுக்க போயிடுறோம். என்ன வார்த்தை, அந்த வார்த்தைக்கோட அர்த்தம் என்ன, அந்த வார்த்தையோட உயிர் நாடி என்ன? எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. அப்போ கஷ்டங்கள் வந்துடுச்சுன்னா உனக்கு இது நல்லது, இந்த கஷ்டத்தினால் உன் வாழ்க்கை மாறப்போகுது, நீ புதுசான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போற, அதுக்கு தான் உனக்கு நான் இந்த துன்பத்தை கொடுத்தேன் அப்படின்னு. அப்ப நம்ம ஒவ்வொரு கட்டத்திலையும் சாயப்பா நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மறக்கவே கூடாது. அது மறந்துட்டா நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதை மறக்கலைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது. இது மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் ஏகப்பட்டது நம்ம அன்பே சாயில தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்க போகுது.
இது உத்தரமான 100% கேரண்டியான வெற்றி இங்கே நம்ம குடும்பத்துக்கு கிடைக்குது, கிடைச்சிக்கிட்டு இருக்குது. சில பேருக்கு கிடைக்கல அப்படின்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. நீங்கள் அந்த வார்த்தைகளை இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்க கமெண்ட்ல. நான் ஏன் கமெண்ட் கேட்குறேன்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எழுத்துப்பூர்வமாக எழுதுறீங்களோ அது உங்கள் மனசில் படும். இதற்காகவும் நான் சில இடத்துல கமெண்ட் கேட்குறேன். ஸோ உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்துச்சுன்னா அந்த துன்பங்களை பற்றி கமெண்ட் பண்ணாதீங்க. எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருப்பதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். ஏன்னா அவரை தாண்டி எந்த அழிவும் நமக்கு வரல, வராது, வர விடவும் மாட்டார். அதனால் இதை தொடர்ந்து நாம் முன்னேற்ற பாதையில் நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிட்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பேரானந்தத்தை நீங்கள் அடைவீர்கள். இது நிச்சயமான உண்மை. அதனால் தொடர்ந்து நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? ஒரு அட்டகாசமான வாழ்க்கையா, ஒரு சிறப்பான வாழ்க்கையா, பல பேருக்கு பயனுள்ள வாழ்க்கையா, சாயப்பாவோட பேரை சொல்லக்கூடிய குழந்தைங்களோட சாட்சிகளா நாம் இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.